Good morning. இது சண்டே மார்னிங். ரொம்ப நாளைக்கு அப்புறம் டீப் க்ளீன் பண்ணுற மூடு இப்போ தான் வந்திருக்கு. காலையில் ரொம்ப சீக்கிரமே எழுந்திரிச்சாச்சு. இது வந்துட்டு என்னோடய சாமி திங்ஸ் எல்லாம் வச்சுருக்க ட்ரா. ரொம்பவே கசகசன்னு இருந்தது. ரொம்ப க்ளீனாக வச்சுருப்பேன். சமீபத்தில் கோவிலில் கொடுக்குற விபூதி, குங்குமம் அதெல்லாம் வந்துட்டு நான் அப்படி அப்படியே வச்சுட்டேன். ஆர்கனைஸ் பண்ணுற திங்ஸில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஷெல்ஃப் லைனர்ஸ். இது இருந்தால் அவ்வளோ நீட்டாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம். வீட்லேயே இந்த ட்ரா தான் அவ்வளோ க்ளீனாக இருக்கும். டக்குன்னு ஓப்பன் பண்ணோன்னே அந்தந்த திங்ஸ் தேடாமல் டக்குன்னு எடுத்துடலாம். நாளைக்கு வந்துட்டு வைகாசி விசாகம், முருகனுக்கு வந்துட்டு ரொம்ப விசேஷமான நாள். அதனால் இதுலேருந்து க்ளீனிங்கை Start பண்ணுவோன்னு பண்ணியிருக்கேன். நிறைய திங்ஸ் இருந்தது, அதெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. மஞ்சள் குங்குமம், சந்தனத்துக்கு பதிலாக நான் சாமிக்கு மஞ்சள் தான் யூஸ் பண்ணுவேன். நிறைய புக்ஸ், அதுக்கப்புறமா வீடியோஸ் அதெல்லாம் பார்த்து சாமிக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும். சாமிக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பாலாக இருந்தாலும் போதும், ஆனால் அதில் கொஞ்சமாக இனிப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம், சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக கண்ணை திறந்து தான் சாமி கும்பிடணும், மன நிறைவோடு.